புதுடில்லியில் நடந்த தலைமை செயலாளர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, மாநிலங்களின் நிர்வாகத்தில் கட்டாயம் சீர்திருத்தம் மேற்கொள்ள வேண்டுமென கூறினார். இந்தியாவின் வளர்ச்சிக்கு முக்கியம் கூட்டு நிர்வாகம், நிர்வாகத்தில் சீர்திருத்தம் உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். நேருவின் கொள்கைகள் தோல்வியடைந்தவை. கடந்த 33 ஆண்டுகளில் அவரது கொள்கைகள் எடுபடவில்லை என்பது தெரிய வந்துள்ளது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். நேருவின் கொள்கைகள் தோல்வியடைந்தவை என்பதை உணர்ந்துதான் 2014இல் அதை சீர் செய்யும் முயற்சிகள் துவங்கின. இதற்கான சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம் என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா லோக்சபாவில் இன்று தாக்கல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் திடீர் திருப்பமாக அது ஒத்திவைக்கப்பட்டது. துணை பட்ஜெட் மானிய கோரிக்கை உள்ளிட்டவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதால் அதனை ஒத்திவைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. டிஜிட்டல் உலகத்தில் மாறிவரும் தேவைகளுக்கு ஏற்ப வெளியுறவுக் கொள்கையை மாற்றியமைக்க அவசியம் உள்ளது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். இந்தியா அதிக எதிர்பார்ப்புகள் உள்ள நாடாக உள்ளது, அதிக பொறுப்புகள் உள்ள நாடாக உள்ளது என்றும் கூறினார். தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகும் என கணித்த நிலையில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு உருவாகும் என வானிலை மையம் கணித்துள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போரில் இந்தியா வெற்றி பெற்ற தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள கார்கில் நினைவிடத்தில் முதல்வர் ரங்கசாமி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் Lakshmi Narayanan, Theni Jayakumar, Sai Saravanakumar, collector Kulothungan, DGP Shalini Singh, IG Ajithkumar Singla, DIG Sathyasundaram, முன்னாள் ராணுவ வீரர்கள் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். ஹெல்மெட் அணிவது கட்டாயமில்லை என வதந்தி பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிபி சங்கர் ஜிவால் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இருசக்கர வாகனம் ஓட்டுபவர் மட்டுமின்றி பின்னிருக்கையில் அமர்ந்து செல்வோரும் ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். 3 ஜீயர்களை அழைத்து துணை முதல்வர் உதயநிதி பரிகார பூஜை செய்ததாக ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் நரசிம்மன் சமூக வலைதளத்தில் அவதூறான கருத்தை பதிவு செய்தார். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் அவரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். பழவேற்காடு முகத்துவாரத்தில் கடல் சீற்றம் காரணமாக படகு கவிழ்ந்து கற்கள் மீது மோதி இரண்டாக உடைந்தது. 3 மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்களில் மணிவண்ணன் என்பவரது விசைப்படகு சூறாவளி காரணமாக கடல் கொந்தளிப்பில் சிக்கி நடுக்கடலில் மூழ்க துவங்கியது. அவர்களை பார்த்த அவ்வழியாக மீன்பிடித்த மற்றொரு படகின் மீனவர்கள் உயிருக்கு போராடிய மீனவர்களை மீட்டு ராமேஸ்வரம் கரைக்கு அழைத்து வந்தனர். பொன்னேரி அருகே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வந்த பொன்னேரி காங்கிரஸ் எம்எல்ஏ சந்திரசேகரை பொதுமக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்தனர். வெள்ளத்தால் பாதிக்கப்படுவதாகவும் சாலை துண்டிக்கப்படுவதால் போக்குவரத்து சிரமம் ஏற்படுவதாகவும் கூறினர்.
சென்னை திருவொற்றியூரில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் வடிவுடையம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தன்று ஆதிபுரீஸ்வரர் கவசமின்றி காட்சியளிப்பார். இதை காண பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளிமாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்காவும் வந்து ஆதிபுரீஸ்வரரை தரிசித்தார். தஞ்சை மகர்நோம்பு சாவடி சிவராயர் தோட்டம் பகுதியில் உள்ள வீதிகளில் பெருமாள் பக்தர்கள் திருப்பாவை, திருவெம்பாவை, ஆண்டாள் பாசுரம் பாடி பஜனை ஊர்வலம் வந்தனர். மக்கள் அவர்களை ஒவ்வொரு வீட்டிலும் வரவேற்று அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றனர். மார்கழி முதல் நாளையொட்டி காஞ்சிபுரத்தில் பள்ளி மாணவ மாணவியர்கள் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி பாடி பக்தியுடன் வீதி உலா வந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களில் மார்கழி முதல் நாளை முன்னிட்டு வீடுதோறும் வாசலில் வண்ண கோலமிட்டு பூசணிப்பூ வைத்து அழகுபடுத்துவதில் பெண்கள் ஆர்வம் காட்டினர். கரூர் தேர்வீதி ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் கோயிலில் மார்கழி மாதம் முதல் நாளை முன்னிட்டு கணபதிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. புஷ்ப அலங்காரத்தில் அருள் பாலித்த கணபதியை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வழிபட்டனர். காஞ்சிபுரத்தில் இன்று காலை கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி சென்றனர். கடும் பனியால் பொதுமக்களும் சிரமமடைந்தனர். ஜெம்பார்க், மொனார்க், சன்கிளாஸ் ஆகியவற்றுக்கு நேற்று மீண்டும் இமெயிலில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் மற்றும் மெட்டல் டிடெக்டர் உதவியுடன் சோதனை செய்து வெடிகுண்டு இல்லை என உறுதிப்படுத்தினர். உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு பூவிருந்தவல்லியில் சிறப்பு பள்ளிகளுக்கு இடையே மாற்றுத்திறனாளிகளுக்கான கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு சிறுவர்கள் நடனமாடி அசத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கோவை உக்கடம் அன்பு நகரில் மருத்துவ கழிவுகளை கொட்ட வந்த வாகனத்தை சிறைப்பிடித்த அப்பகுதி மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த உக்கடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் தீர்வு காணப்படும் என உறுதியளித்த பின் கலைந்து சென்றனர். தயாரிப்பு குறைபாடு உடைய ஏசியை விற்று சேவை குறைபாடுடன் நடந்து கொண்டதாக பானசோனிக் நிறுவனம் மீது புகார் எழுந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளருக்கு 35,000 ரூபாய் 9% வட்டியுடன் பானசோனிக் நிறுவனம் வழங்க வேண்டும் என நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திரைப்படங்கள் குறித்து விமர்சனங்கள் செய்பவர்கள் யாருடைய மனதையும் புண்படுத்தாத வகையில் விமர்சிக்க வேண்டுமென கோவையில் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் தெரிவித்தார். நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து கேட்டதற்கு, நான் விஜயின் ரசிகை, எனக்கு அவரை மிகவும் பிடிக்கும், மக்களுக்கு யார் நல்லது செய்தாலும் அவர்களுக்கு நாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும் என்றார்.